விஷ் you happy new இயருங்க. இந்த வருஷம் வந்துட்டு எல்லாருக்குமே நல்லா நடக்கணும், எல்லோரும் நினச்சதுமே நடக்கணும். என்னடா நியூ இயர் அன்னைக்கு சோத்தட்டோட இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? இது வந்து நியூ இயருக்கு முந்தின நாள் நைட்டுங்க. சரி, நியூ இயருக்கு வந்துட்டு வெளியே எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பவே பார்த்தீங்கன்னா மணி பத்து பக்கம் ஆயிடுச்சு. மிட் நைட்டுன்றதுனால குளிரும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு பாதுகாப்போடு தான் போனோம். பட்டு நாங்கள் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. போன கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரையிலேருந்து மழை தூரிட்டே தான் இருந்துச்சு. என்ன மழை விழுந்தாலும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணாமல் விட மாட்டோம்னு சொல்லிட்டு கிண்டி பக்கத்தில் இருக்க அந்த கத்திப்பாரா பிரிட்ஜ் பக்கத்தில் ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்குங்க. சரி, அங்கே தான் போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பெருசாக டிஜேலாம் இல்லை, பட் இருந்தாலுமே க்ரௌட் நிறைய இருந்தனால எல்லாருமே கத்தி கத்தி வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி வந்து ஹாப்பியாக போச்சுங்க. இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரைக்கெலாம் வந்து கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் இருந்துச்சு. ரெண்டு ஏர்ப்ளேன் வேறு கண்ணுக்கு நேராக தெரிஞ்சுதா, சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு நல்லா வந்து ஒரு மேடானது மேலே ஏறி நின்று பார்த்தோம் பாப்பாக்காக. அப்படியே வந்துட்டு ரிட்டன் வர வழியே நல்லா மழைங்க. அந்த மழையிலையும் எப்படியோ வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணி வீடு வந்து சேர்ந்துட்டோம்.